Nichi Margarita. Nichi Margarita செய்ய தேவையான பொருட்கள் பார்க்கலாம். லிச்சி ஜூஸ் ஒரு கப் அளவு, கிரனடின் ஜூஸ் இரண்டு டீஸ்பூன், ஃப்ரெஷ் க்ரீம் இரண்டு டீஸ்பூன், பைனாப்பிள் துண்டுகள் ஒரு கப். செய்ய தேவையான பொருட்கள் பார்த்தாச்சு. செய்யறதுக்கு முன்னாடி எப்படி செய்யணும்னு சொல்லிடுறேன். இது மாதிரி ஒரு ஃபேஷனபிள் கிளாஸ் ஒன்று எடுத்துக்கோங்க. இது வந்து ஒரு பில்டப் ட்ரிங்க். பில்டப் ட்ரிங்க்னா அந்த பிளெண்டர் இல்லாமல் ஷேக் பண்ணாமல் சும்மா கையிலேயே வந்து ஒரு ஸ்டெரஸ் பண்ணி ஐஸ் கியூப் போட்டுட்டு ஸ்டெரப் பண்ணுற ஒரு ட்ரிங்க் அது. இந்த ஒரு இது மாதிரி ஒரு ஒரு ரவுண்டு கிளாஸ் மாதிரி எடுத்துங்க. சின்ன கிளாஸ் இருந்தாலும் பரவாயில்ல, வீட்டில் எந்த கிளாஸ் இருந்தாலும் பரவாயில்ல. இது மாதிரி எடுத்து வச்சுங்க. இது மாதிரி எடுத்து வச்சுட்டு இதில் ஐஸ் போட்டுட்டு ஐஸ் போட்டு எல்லா ஒரு இங்கே சொன்ன இன்க்ரீடியன்ட் எல்லாமே போட்டு மிக்ஸ் பண்ணி ஒரு ட்ரிங்க் பண்ண போகிறோம். லிச்சி margarita. வாங்க நம்ம எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு கிளாஸில் ஐஸ் எல்லாம் ஃபில் பண்ணிக்கணும். ஃபஸ்ட்டு லிச்சி ஜூஸ் ஃபுல்லாக ஊற்றிடுங்க. ஒரு டீஸ்பூன் கிரெனடின் சிரப், அது கூட ஃப்ரெஷ் க்ரீம் எல்லா மார்க்கெட்லேயும் கிடைக்கும். ஃப்ரெஷ் க்ரீம் கொஞ்சம் ஆட் பண்ணுங்கள். அதாவது ஒரு ஸ்டெரர் ஸ்டிக் எடுத்து லைட்டாக நீங்கள் இது பண்ணுங்கள், ஸ்டெரர் பண்ணிகிட்டே இருங்க. உங்களுக்கே டிஃப்ரெண்ட் நல்லா தெரியும். ஒரு ரோஸும் மில்க்கும் சேர்ந்த மாதிரி ரோஸ் மில்க் மாதிரி இருக்கும் பார்க்கறதுக்கு, ஆனால் ரோஸ் மில்க் கிடையாது. நல்லா ஸ்டெரர் பண்ணுங்கள். இது கூட வந்து கட் பண்ண பைனாப்பிள் அது மேலே சும்மா டாப்பிங் மாதிரி பண்ணுங்க. பைனாப்பிள், ஆப்பிள், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பியர்ஸு இதெல்லாம் வச்சு நீங்கள் போ பண்ணலாம். கிரேப்ஸ் கிரேப்ஸ் கூட போடலாம். இதில் இன்றைக்கி பார்த்து வந்து நல்லா ஷேக் பண்ணுங்கள். அந்த ஃப்ரூட்டு கூட அதில் வந்து நல்லா சோப் நல்லா ஊறணும். ஊறினா தான் அந்த ரியல் டேஸ்ட் கிடைக்கும். Lychee sangria ready.